சத்துருவின் கோட்டையை தகர்த்தெறிய யூதா முதலில் செல்லட்டுமே. நம் தேசத்தின் நுகத்தை முறித்தெறிய துதிக்கும் வீரர் எழும்பட்டுமே. சத்துருவின் கோட்டையை தகர்த்தெறிய யூதா முதலில் செல்லட்டுமே. நம் தேசத்தின் நுகத்தை முறித்தெறிய துதிக்கும் வீரர் எழும்பட்டுமே. யூதாவின் செங்கோ துதியின் ஆளுகை, நம் தேவனின் ராஜ்யம் என்றும் துதியின் ராஜ்யம். யூதாவின் செங்கோ துதியின் ஆளுகை, நம் தேவனின் ராஜ்யம் என்றும் துதியின் ராஜ்யம். யூதாவே நீ எழுந்து துதி, தேவ சமூகம் உன்னோடுதான். துதிப்பதற்கே நீ அழைக்கப்பட்டாய், துதி அபிஷேகம் உன்னோடுதான். யூதாவே நீ எழுந்து துதி, தேவ சமூகம் உன்னோடுதான். துதிப்பதற்கே நீ அழைக்கப்பட்டாய், துதி அபிஷேகம் உன்னோடுதான். யூதாவின் செங்கோ துதியின் ஆளுகை, நம் தேவனின் ராஜ்யம் என்றும் துதியின் ராஜ்யம். சத்துருவின் கோட்டை.
நிர்மூலமாக்குறதுக்கு தேவ பலமுள்ளவைகளாய் இருக்கிறது.
ம் பாருங்க, கிறிஸ்தவ ஜீவியம் என்பது ஒரு போர்க்களம். கிறிஸ்தவ ஜீவியம் என்பது ஒரு யுத்தக்களம். நல்லா கவனிங்க, கிறிஸ்தவ ஜீவியம் என்பது என்னது?
யுத்தக்களம்.
ஒரு போர்க்களம், ஒரு யுத்தக்களம். என்றைக்கு நீங்கள் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டீர்களோ அன்னையிலிருந்து இங்கே ஒரு யுத்த களத்தில் நிற்கிறீங்க, ஒரு போர்க்களத்தில் நிற்கிறீங்க. மரணம் த கர்ணம் தப்பினா மரணத்தை போல ஒரு ஜாக்கிரதையாக நிற்கக்கூடியது தான் ஒரு யுத்த களம். நம்மளை சுற்றி கண்ணுக்கு தெரியாத ஏராளமான ஆவிகள் இருக்கிறது. நம்மளை சுற்றி கண்ணுக்கு தெரியாத ஏராளமான ஆவிகள் இருக்கிறது. அந்த ஆவிகளுடைய அசைன்மெண்ட் என்ன, அந்த ஆவிகளுடைய டார்கெட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைக்கு ஆசிரியர்கள் அசைன்மெண்ட் கொடுப்பாங்க. கம்பெனிலையும் சில கம்பெனியில் கீழே இருக்கிறவங்களுக்கு அசைன்மெண்ட் கொடுப்பாங்க. அதே மாதிரி சாத்தான் லூசிபேர் இந்த ஆவிகளுக்கு அசைன்மெண்ட்டு டார்கெட் என்ன கொடுப்பான்னு கேட்டிங்கன்னா, இரவும் பகலும் தேவனுடைய பிள்ளைகளை சுற்றி சுற்றி வரணும். ஏன் வரணும்? அவன் குடும்பத்தை எப்படி கெடுக்கலாம், அவனை எப்படி நாசமாக்கலாம், அவனை எப்படி ஒன்றுமில்லாம ஆக்கலாம், எப்படி குடும்பத்தை அழிக்கலாம், எப்படி வந்து கையின் பிரயாசத்தை அழிக்கலாம், எப்படி அவங்கள தற்கொலை பண்ண வைக்கலாம், எப்படி அவங்கள விபத்துக்குள்ள ஆக்கலாம், எப்படி பலவீனமாக்கலாம் என்று சொல்லி இரவும் பகலும் இந்த ஆவிகள் வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஏன் இந்த ஆவிகள் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக வேலை செய்யுதுன்னா, ஏன்னா அந்த பிசாசு இருளின் ராஜ்யம், நம்ம என்ன ராஜ்யம்?
பாருங்க, இந்த இடம் லாஸ்ட் எக்ஸாம் அன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆகும் போய் ஆண்டவர் காப்பாத்தினார்.
ஒளியின் ராஜ்யம். அதெல்லாம் தான் சொல்லுதுல்ல, இருளின் அந்தகாரத்திலிருந்து நம்மளை எங்கே கொண்டு வந்துட்டாரா?
அரை மணி நேரம்
வெளிச்சத்தை கொண்டு வந்துட்டார். பிசாசுக்கும் வெளிச்சத்துக்கும் என்ன பண்ணாது? ஆகவே ஆகாது. ஆதியாகமத்தில் பார்க்க முடியல, வெளிச்சம் உண்டான போது இருள் அதை என்ன பண்ணலையா? பற்றி கொள்ளவில்லை. இருளுக்கும் ஒளிக்கும் ஆகவே ஆகாது. பிசாசு வந்து இருளின் ராஜ்யத்தில் இருக்கிறான். அங்கே பேசாதீங்கப்பா, இங்கே பாருங்கப்பா, இங்கே பாருங்கப்பா, கொஞ்சம் வசனத்தை கேட்கும்போது கவனமாக கேட்கணும். அப்போ இந்த ஒளியின் ராஜ்யத்தில் இருக்கிற பிள்ளைகளை இந்த இருளின் ராஜ்யம் இருக்கிற பிசாசு என்ன பண்ணான்னா அவனுக்கு ஆகவே ஆகாது. அவனுடைய அசைன்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்படியாவது அந்த ஒளியின் இருக்கிற அந்த ராஜ்யத்தில் தன்னோட இருளை என்ன பண்ண போனோம்? நீங்கள் தான் பார்க்கணும், நீங்கள் தான் சொல்லணும், நான் கேள்வி கேட்பேன்னு சொல்லணும். அந்த வெளிச்சத்தினுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு இருளின் இருக்கிற பிசாசு என்ன பண்ணுவானா, அந்த வெளிச்சத்தை இருக்கிற பிள்ளைகளுக்கு தன்னுடைய இருளை என்ன பண்ணுவானா, கொண்டு போகிறது அவனுடைய அசைன்மெண்ட். அதுதான் பார்க்குறோம். பலவீனங்கள், சோர்வுகள், தேவையில்லாத குடும்பத்தில் சண்டை, பிரச்சனைகள், இதெல்லாம் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். பாருங்க, பிசாசுடைய ராஜ்யம் அழகாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. எப்படி ஒரு கம்பெனிக்கு இல்லை ஒருத்தர் டீன் ஒருத்தர் இருப்பார், அவருக்கு கீழே மேனேஜர் இருப்பார், அந்த மேனேஜருக்குள்ள டீம் லீடர்கள் இருப்பாங்க, அந்த டீம் லீடருக்கு கீழே பத்து சூப்பர்வைசர் இருப்பாங்க, அந்த சூப்பர்வைசருக்கு கீழே நூறு ஏஜென்ட்டுகள் இருப்பாங்க. குழம்புதா குழம்புதா குழம்புலையா? கொஞ்சம் அவனை அங்கிட்டு தூக்குங்கப்பா, எல்லாருக்கண்ணு இவனை தான் பார்க்குது, இங்கிட்ட கொஞ்சம் தூக்குங்க அவனை, அவனை கூட்டு போப்பா. பாருங்க, பிசாசின் ராஜ்யம் அழகாக கட்டமைக்கப்பட்டு இருக்கிறது.
இப்போ என்ன சொன்னேன்? ஒரு கம்பெனிக்கு ஒரு டீன் இருப்பார், அவருக்கு கீழே என்ன இருக்கும்? நான் மனமட சொன்னால் உங்களுக்கு புரியாது. அவருக்கு கீழே என்ன இருப்பாங்க? Team leader. அவருக்கு கீழே மேனேஜர், அவருக்கு கீழே சூப்பர்வைசர், அவருக்கு கீழே ஏஜென்ட், இப்படியே வரிசையாக போகும்.
சூப்பர்வைசர்.
அதே போல் பிசாசின் ராஜ்யம் அப்படி தான் கட்டமைக்கப்பட்டு இருக்குது. லூசிபர் ஒரு தலைவர், அவனுக்கு கீழே அசுத்த ஆவிகள், பொல்லாத ஆவிகள், இந்தியாவுக்கு ஒரு ஆவி, தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆவி, இந்த மதுரை பட்டணத்துக்கு ஒரு ஆவி. எப்படி மதுரைக்கு எம்பிஆர் எனக்கு தெரியாது, வெங்கடேஷ். அவருக்கு கீழே ஒரு எம்எல்ஏ இருக்கிறாரு, அவருக்கு கீழே கவுன்சிலர் இருக்கிறாங்க பார்த்தீங்களா? இதுதான் பிசாசின் ராஜ்யம். மதுரைக்கு ஒரு ஒரு பிசாசு தலைவர் இருக்கிறாரு, அவனுக்கு கீழே ஆயிரக்கணக்கான பிசாசுகள், தெருவுக்கு ஒரு பிசாசு இருக்கும். இந்த எல்லைக்கு
ஒருத்தர்
என்ன இருக்கு? ஒரு பிசாசு இருக்கு.
பின்னாடி
ஆமா. அப்ப பாருங்க, இதோடைய வேலை என்ன, இதோடைய அசைன்மெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, மனிதன் என்ன பண்ணணும்?
சந்தோஷமாகவே வச்சுக்காது,
ஒளின்னு இருக்கிற பிள்ளைகளை என்ன ஆக்கணும்? இருளாக்கணும்.
இருளாக்கும்.
அதனால தான் இயேசு சொன்னாரு, ஒன்னில் உள்ள வெளிச்சம் இருளாகாதபடி எச்சரிக்கையாரு.
காத்து
ஒரு அசுத்த ஆவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் போது பொல்லாத ஏழு ஆவிகளை கூட்டு வந்து வெளிச்சத்தை என்ன பண்ணுமா? இருளாக்கி விட்டுரும். அதான் ரொம்ப ஜாக்கிரதை. அப்ப என்ன செய்வான்? முதல்ல எடுத்தவொடனே ஒரு ஆவி வந்து டக்குன்னா உள்ள நுழைய முடியாது. அப்ப முத கொஞ்சம் கொஞ்சமா இருளை கொண்டு வர நினைப்பேன். எப்படி கொண்டு வருவியான்? உங்களை பேச வைப்பேன். ஐயோ செத்து போனா கூட நல்லா இருக்குமே, நான் ஏன் பிறந்தேன்னா, நான் இப்படியா இருக்கேன்னு சொல்லி உங்களை தகாத சாபமான வார்த்தைகளை பேச பேச வைக்க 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 அவனுடைய இருள் ராஜ்யம் உங்களுக்குள்ள என்ன பண்ணிடும்?
தேவலை வர ஆரம்பி
வந்துடும். கணவன் மனைவி சண்டை போட்டா பாருங்க எவ்வளவு வார்த்தைகள் பேசுறாங்க. ஏ அடிச்சு பல்ல கழட்டிட வேண்டிய ஒண்ணு, ஏ நான் ஒன்று நான் செத்து போயிறேன் பாரு, நான் இல்லாட்டா உனக்கு அருமை தெரியும் சொல்லி சில பேர் என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா, அந்த நேரத்தில் போய் இந்த ஆளை பயமுறுத்தணும், இவளை பயமுறுத்தணும் சொல்லி தற்கொலைக்கு, தற்கொலை பண்ண மாட்டாங்க, தற்கொலை பண்ற மாதிரி ஏதாச்சும் என்ன பண்ணுவாங்க பண்ணுவாங்க. ஒரு கயிறை தூக்கி போடுறது, அதை போடுறது, மருந்து எடுத்து குடிக்க போறேன்றது. அருமையானங்களே, ஒரு சகோதரி இருக்கிறாங்க, பேரெல்லாம் சொல்லக்கூடாது, அவங்க யூடியூப்ல கேட்பாங்க. அவங்க கணவன்கிட்ட சண்டை போட்டுட்டு அடிக்கடி ஒன்று செய்வாங்களாம், மண்ணெண்ணெய் எடுத்து ஊற்றிக்கிடுவாங்களாம். ஊற்றிக்கிட்டு நான் தீயை பற்றி பொறுத்த அப்புறம் தீப்பெட்டி எடுப்பாங்களாம் அவங்க கணவர். அப்புறம் இப்படியே பல நடந்த ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, உண்மையை நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, யதார்த்தமாக இப்படின்றப்ப உண்மையிலே தீக்குச்சி பிடிச்சிருச்சுங்க. பிடிச்சி பத்தி எரிஞ்சு விளையாட்டுக்கா பயமுறுத்ததுக்கு செய்ய செஞ்சு செஞ்சது அவங்க கழுத்தெல்லாம் வெந்து போயிடுச்சு. அல்லேலூயா. அவங்கள பார்க்கணும்னா சொல்லுங்க, நான் கூப்பிட்டு போகிறேன். இங்கே தான் இருக்கிறாங்க சர்வர் காலனியில். அழகு வத்த அந்த சகோதரி இந்த கழுத்து பூரா வெந்து போயிடுச்சு. நான் சொல்கிறேன், விளையாட்டுக்கு கூட நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, வார்த்தைகளோ செய்கைகளோ செய்யக்கூடாது. ஏன்னா பிசாசு உங்களுக்குள்ள எண்ணத்தை கொண்டு வர முயற்சிப்பான், இருளை கொண்டு வர. நீங்கள் விளையாட்டுக்கு தான் செய்ய போவீங்க. ஆனால் ஒருத்தன் இருக்கிறான், எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி என்ன பண்ணுகிறானா, சுற்றி திரிகிறான் பாருங்க. அப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த ஆளை கல்யாணம் பண்ண தப்பாக போச்சு, இவனை கல்யாணம் பண்ணதுக்கு நான் அப்படி பண்ணியிருக்கலாம், இப்படி பண்ணியிருக்கலாம், அப்படி இப்படின்னு பேசுகிறப்ப நம்மளுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக என்ன வருதுன்னா இருளின் ராஜ்யம் வரும். பாருங்க, இயேசுவை ஏற்றுக்கொண்ட நாள் முதல் இந்த ஆவிகள்லாம், நீங்கள் என்னைக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஒரு புற ஒரு வேறு இதுலேருந்து இங்கே வந்து ஏற்றுக்கொள்கிறீங்களோ அன்னைக்கே இந்த ஆவி பூரா உங்களுக்கு விரோதமாக என்ன பண்ணிடும், செயல்பட ஆரம்பிக்கும். ஆகவே தான் பவுல் சொல்லுகிறாரு, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் என்ன எப்படி கேட்டீங்கன்னா, நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாக இருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்ய கூடாது. அப்படித்தானே போட்டிருக்கு மூணுல, அப்படித்தானே போட்டிருக்கு. நாங்கள் மாம்ச நான் மாம்சத்துக்குரியவர்களாக இருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர் அல்ல.
மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல,
அதைத்தான் பவுல் உங்களுக்கு சொல்றாரு. நீங்க மாம்சத்துல தான் இருக்கிறீங்க, மாம்சத்தின்படி ஒரு நாள் என்ன பண்ணாதீங்க, போர் செய்யாதீங்க.
போர் செய்யக்கூடாது.
அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க, என்ன சொல்லுது?
எங்க எங்களுடைய போராயுதங்கள்
எங்களுடைய போராயுதம். அப்ப பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா என்ன வேணும்? போராயுதம் வேணும். யார் அடிக்க?
பிசாசு அடிக்க
சத்துருவை அடிக்க, உங்க எதிராளி அடிக்க. உங்க எதிராளியை நீங்க போராயுதம் இல்லாம அடிக்கவே முடியாது. சிலர் சொல்லுவாங்க, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டா போதும், கர்த்தர் நம்மளோடு.
இருப்பார்.
அதெல்லாம் சும்மாங்க, அப்படிலாம் இருக்க மாட்டார். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்களுக்கு தான் என்ன பிடிக்குது?
பேய் பிடிக்குது.
பேய் பிடிச்சிருக்கு. நிறைய பேருக்கு ஜெபம் பண்ணுறோம்ல, பேய் பிடிச்சி நிறைய பேத்துக்கு செய்வனை வைக்கிறாங்க. ஏன் அவங்களுக்குலாம் வைக்கிற? இயேசு அவங்க கூட இல்லையா? இருக்கிறாரு. அவங்ககிட்ட என்ன இல்லை? போராயுதம் இல்லை. சத்துருவை எதுக்கத்தக்க போராயுதம் இல்லை.
போர் ஆயுதங்கள்
பாருங்க, ரட்சிப்பு இலவசம். ரட்சிப்பு இலவசம்.
இலவசம்.
என்னைக்கு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டீங்களோ அன்னைக்கே உங்களை அவர் ரத்தத்தினால கழுவப்பட்டு அப்பா பிள்ளை என்கிற உறவை கொண்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் ஞானஸ்தானம் எடுக்கும் பேர் உங்கள் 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 பேர் ஜீவ புத்தகத்தில் எழுதப்படுது.
இலவசம்.
ஆனால் அதுக்கப்புறம் சொல்றாரு, ரட்சிப்பு இலவசம், ரட்சிப்பு நிறைவேற நீ என்ன பண்ணணும்?
போராடும்
பிரயாசப்படணும். ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு வரணும், வேத வாசிக்கணும், செபிக்கணும், ஆவியில நிறையணும், இதையெல்லாம் பிரயாசப்படணும். அப்ப பாருங்க, இதையெல்லாம் செஞ்சுட்டு கர்த்தர் சீசர்கிட்ட சொன்னாரு, நான் உங்களுக்கு சர்ப்பங்களை எடுக்கும் தேள்களை எடுக்கும் எதை கொடுக்குறேன்? அதிகாரமும் வல்லமை கொடுக்குறேன். அப்ப நீ என்னுடைய பிள்ளையா இருந்தா மட்டும் போதாது, சத்ரு எதுக்கு அவனுக்கு என்ன இருக்கணும்? அதிகாரமும் வல்லமை இருக்கணும்.
வல்லமை
ஆகவே நம்மளுக்கு ஒரு போராயுதம் வேணும். ஏன்னா சத்ரு சத்ருக்கிட்டையும் போராயுதம் இருக்கு. தாவீது கோலியாத்தை அடிக்க போறப்ப கோலியாத்து தலையிலேருந்து கால் வரைக்கும் அப்படி இருந்தார். எல்லாம் மாட்டி நெத்தி மட்டும்தான் பிளேனாக இருந்துச்சு, கவசமெல்லாம் மாட்டி அப்படி இருந்தார். அதனால தான் தாவீது சொல்கிறாரு, நீ ஈட்டியோடு பட்டயத்தோடு வர, நானும் கர்த்தராகிய நாமத்தை. அப்போ சத்துருட்ட என்ன இருக்கு? போராயுதம் இருக்கு, அவன்கிட்டே வல்லமை இருக்கு. ஆண்டவர் அந்த வல்லமை அவன்கிட்ட எடுக்கலை. அதனால தான் நான் திங்கக்கிழமைக்கெல்லாம் இப்போ என்ன பண்ணுது வானத்திலேருந்து சொல்லுங்க நீங்கள் தான். கொஞ்சம் கொஞ்சம் என்ன பண்ணுது வெளிப்படையாக சொல்ல முடியாது. இப்போ திங்கக்கிழமை அங்கே வரப்போதுன்னா இங்கே என்ன பண்ணுது கொஞ்ச நேரம் பார்த்தீங்களா இறங்க போகிறாரு அப்படின்னு வாங்கி. உண்மைதான், வல்லமை கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஆனால் அதை வச்சு அது நல்லதே பண்ணாது. என்னைக்காச்சும் பார்த்துருக்கீங்களா விவசாயி கஷ்டப்படுறாங்கன்னு மழை பெய்ய வச்சிருக்கா, அதுக்கு நல்லதே தெரியாது. தன்னுடைய சுயநலத்துக்காக தான் செய்யும், அப்படி தான் செய்யும் தவிர நல்லது பண்ணாது. அப்போ நம்மக்கிட்ட அப்போ பிசாஸ்கிட்ட இருக்கிற வல்லமை இருக்குன்னா நம்மக்கிட்ட என்ன இருக்கணும்? அவனை அடிக்கிறதுக்கு போராயுதம் இருக்கணும். அப்போ தேவன் இன்னைக்கு அநேகர் என்ன பண்ணுறாங்கன்னா, தேவன் கொடுக்கிற போராயுதத்தை அசட்டை பண்ணி சாத்தான் கொடுக்கிற போராயுதத்தை இவங்க வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் தான் வச்சிருக்கிறாங்க. என்னென்ன ஆயுதம்னு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வெளியே வந்து கானானுக்கு நாற்பது நாட்கள் போக வேண்டியவங்க நாற்பது வருஷம் வனாந்தரத்தை சுற்றினாங்களாம். ஏன் தெரியுமா? தேவன் கொடுக்கிற போராயுதத்தை எடுக்காம சாத்தான் கொடுக்கிற போராயுதத்தை எடுத்தாங்க. முறுமுறுத்தாங்க மோசேக்கு விரோதமா. நாங்கள் செத்தா நலமா இருக்கும், எங்களுக்கு சாகிறதுக்கு எகிப்துல கல்லறை இல்லையான்னு சொல்லி இப்படியே பேசி பேசி கடைசியில் ரெண்டே ரெண்டு பேர் தான் போனான். காலேப்பும் யோசுவான் தான் போனான் கானானுக்குள்ள. நாற்பது நாட்கள் போக வேண்டியதை நாற்பது வருஷம் போய் போக முடியல. அதுக்கப்புறம் யோசேப்பு கால் அந்த செத்து போன அந்த பிள்ளைகள் தான் கானானுக்குள்ளே போனாங்க. கர்த்தர் வாக்கு கொடுத்தாரா? நீங்கள் கானான் தேசத்துக்குள்ளே போவீங்கன்னு வாக்கு கொடுத்தாரு. ஆனால் இவங்களால போக முடியும். சரி, இன்னைக்கு நம்ம வேகமாக செய்ய போகிறோம். நான் பவுல் சொன்ன போது நாங்கள் மாம்சத்தின்படி நடக்கலாம் இருந்தோம், மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல.
போர் செய்கிறவர்கள் அல்ல.
சரி, இன்றைக்கு சாத்தான் என்னென்ன ஆயுதத்தை நம்ம பயன்படுத்துகிறோம்? ஒரு மூணு ஆயுதங்களை பார்க்க போகிறோம். எடுத்தவங்க வாசிங்க. வெளிப்படுத்தினால் பன்னெண்டு பத்தில் வாசிங்க. என்னென்ன ஆயுதம்னு. பன்னெண்டு பத்து. ஒரு பெரிய சத்தம் உண்டாயிற்று. ஆ ஆ ம்
வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவர் கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது.
ம் ம்
இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றஞ்சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றஞ்சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான்.
ம் குற்றம் சாட்டுகிறவன் தாழ
தள்ளப்பட்டு போனான்.
பாருங்க, இன்றைக்கு நிறைய பேருடைய ஆவி பிசாசின் ஆயுதத்தை கிறிஸ்தவர்களை குற்றம் சாட்டுகிற ஆவி. என்ன ஆவி? இந்த ஆவியை கையில் வச்சிருக்கிறாங்க இன்னைக்கு நிறைய பேர்.
குற்றஞ்சாட்டுகிறவன்.
நீ சரியில்லை, அது சரியில்லை, நான் கல்யாணம் பண்ணது சரியில்லை, இந்த ஆளை கல்யாணம் பண்ணி நான் நாசமாக போயிட்டேன், என் வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சு, அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு மற்றவர்களை பற்றி குறை சொல்லி கொண்டு இருக்கிற ஆவி. சில பேர்த்திட்ட குற்றம் கண்டு பிடிக்கிறீங்கன்னா பாருங்க, நீங்க கீழே தள்ளப்பட போறீங்கன்னு அர்த்தம். குறைவுள்ள மனிதன் யாரு பாருங்க, யாருமே நிறைவுள்ள மனிதன் யாருமே இந்த பூமியில எல்லாத்துட்டையும் குறை இருக்கும்.
கிடையாது.
குறை இல்லாதவங்க யாருமே கிடையாது. அப்ப குற்றம் சாட்டுறது சில பேர் பாருங்க, ஒரு குடும்பத்துல ஒரு மனைவி பிள்ளைகள்கிட்ட ஒரு குற்றம் இல்லாமல் இருக்குமா? எந்த குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு சண்டை இல்லாமல் பிள்ளைகிட்ட பிரச்சனை இல்லாமல் இருக்குமா? எல்லா குடும்பத்தில் இருக்கும். ஆனால் வெளியில் வரும்போது மற்றவர்கள் மேலே குற்றம் கண்டுபிடிப்பாங்க. அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இவங்க குற்றம் குற்றம் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேக்கு ஆரோனுக்கு விரோதமாக குற்றம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதனால தான் அவங்க நாளைக்கு கானானுக்குள்ளே போக முடியலை பாருங்க. குற்றம் சொல்லுகிற ஆவி. ஆண்டவர் சொன்னார், உன் கண்ணில் இருக்கிற உத்தரத்தை பார்க்காம உன் சகோதர துரும்ப ஏண்டா பார்க்குற? உன்கிட்ட குற்றம் இல்லையா, நீ பர்ஃபெக்டா? அடுத்தவங்ககிட்ட குற்றத்தை பார்க்கறது, அவங்க அப்படி இவங்க இப்படின்னு சொல்லி குற்றம், குற்றத்தின் ஆவி. ஆகவே பாருங்க, நாள்தோறும் குற்றம் சாட்டுகிறவன் தாழ. நீங்கள் ஒரு ரெண்டு ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் ஜெபிக்கிறீங்க, நல்லா ஆவியில் நிறைஞ்சு அந்நிய பாஷையில் ஜெபிக்கிறீங்க.
தள்ளப்படுவான்.
ஜெபிச்ச உடனே உங்களுக்குள்ள பிரசன்ஸ் இருக்கும். உணர்றீங்களா? எத்தனை பேர் உணர்வீங்க? ஆனால் கால் மணி நேரம் நீங்கள் உட்காந்து இன்னொரு ஆளை பற்றி பேசுங்களேன், அந்த பிரசன்ஸ் ஒன்றுமே இல்லாமல் நீங்கள் ரெண்டு மணி நேரம் ஜெபிச்சது எவ்வளோ நேரத்தில் போயிடும்? கால் மணி நேரத்தில். பிரதர் அன்னைக்கு சொன்னார், நல்லா ஆவில நேரம் ஜெபம் பண்ணி சேரை போட்டு புரணி பேசுகிறாங்க அப்படின்றாங்க. பார்த்தீங்களா? ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அதைத்தான் சொல்கிறேன், ஜெபம் பண்ணுறது பெரிய மேட்ரு இல்லை. ஜெபத்துக்கு அப்புறம் நீ என்ன செய்கிற? குற்றம் சாட்டுகிற ஆவியா? ஒருத்தவங்க பிடிக்கலைன்னா பேசாம போயிருங்க, விட்டுருங்க. அவங்கள பற்றி முடிஞ்சால் சமாதானமாக இருங்க, சமாதானத்துக்கு ஏற்ற காரியங்களை செய்யுங்க. அப்படி முடியலைன்னா பேசாமல் இருந்துருங்க. பவுல் சொன்ன மாதிரி, என் வாயை என் கையால், வாய் ரொம்ப கவனம்.
ஒத்துக்கொள்.
துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயில கூடாது, யாக்கோபு சொல்றாரு. அது எப்படி ஒரு வாயில நீ சோத்திரம் சோத்திரம் ஆண்டவர்னு சொல்லிட்டு ஒரு வாயில சபிக்கிற? ஒரு ஊற்றுக்கல்ல இருந்து ரெண்டு தித்திப்பான தண்ணீர் புறப்படாதப்பா, கசப்பும் தித்திப்பு எப்படி வரும்? சில ஊழியக்காரங்க இருக்கிறாங்க, புல்பிட்ல இருந்து சபிக்கிறது, நீ நாசமா போயிடுவ, நீ அதா போயிடுவ, இதை கர்த்தர் சொன்னாங்க. அதுக்கு யாரை கூப்பிட்டுக்கிறது துணைக்கு?
பிசாசு.
கர்த்தரை கூப்பிட்டுக்கிறது. எப்படிப்பா கர்த்தர் வருவார்? உன்னை புல்பீட்டில் வச்சு ஜனங்களுக்கு சொல்ல வேண்டிய சொன்னா நீ ச அவங்க சபிக்கிறது ஜனங்களை. துதித்தலும் சபித்தலும்
கர்த்தர்.
ஒரு வாயிலிருந்து புறப்படக்கூடாதுங்க.
ஒரு ஆள் ரொம்ப சபிச்சுக்கிட்டே இருப்பார் எப்போ பார்த்தாலும். ஐயா இந்த மாதிரி செத்து போயிரியான் சீக்கிரம் எழுதி வச்சுக்க, மூணு மாசத்துல செத்து போயிரியான், அப்படி இப்படி சபிக்கிறது போட்டு பாருங்க. குற்றம் சாட்டு துவி இந்த வாயால் ஜெபம் பண்ணிக்கிட்டு இந்த வாயால் என்ன பண்ணக்கூடாது? சபிக்கக்கூடாது. அடுத்தவங்களை ஆசீர்வதிக்கணும். ரெண்டாவது டக்கு டக்குன்னு சொல்கிறேன், இன்னொரு பத்து நிமிஷத்தில். ரெண்டாவது எடுங்க, மத்தேயு எடுங்க, ஒன்று பத்தொம்போது.
ஆகிய யோ அவன் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாயிருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் இரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாயிருந்தான்.
ஆ ரெண்டு ம் ம் ரெண்டாவது ஆயுதம் என்னது? மற்றவர்களை என்ன பண்றது?
தள்ளிவிடுது, அவமானப்படுத்த.
அவமானப்படுத்துவது. தள்ளி விடுறது கிடையாது, மற்றவர்களை அவமானப்படுத்துவது, மற்றவர்கள் குற்றங்களை பேசுறது, மற்றவங்களை பாவங்களை வெளிப்படையாக அவமானப்படுத்துவது.
அவமானம்
நீ எல்லாம் ஒரு ஆளே எனக்கு கிடையாதுன்றது அவமானப்படுத்துவது.
கிடையாது.
தங்களை நீதிமான் காட்டுறதுக்காக மற்றவர்களை என்ன பண்றதுன்னா அவமானப்படுத்துறது. நல்லவே மாதிரி இவங்க பேசிடுவாங்க, மற்றவர்களை அசிங்கப்படுத்துவது, அவமானப்படுத்துவது. யோசேப்பு நீதிமானா இருந்தனால அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் தள்ளிவிட.
தள்ளிவிட
பார்த்தீங்களா? அதான் நீதிமான். நீதிமான் என்ன பண்ண மாட்டேன்? மற்றவர்களை அவமானப்படுத்த மாட்டேன். ரகசியமா. மரியாள் வந்து நிச்சயம் ஆயிருச்சு, இப்போ செய்தி வருது மரியாள் வந்து கர்ப்பமாக இருக்காங்கன்னு யோசேப்பு பார்க்குறியான். அவமானப்படுத்த அவனுக்கு எல்லா வரைக்கும் ரூல்ஸ் உண்டு. ஆனால் யோசேப்பு சொல்றியான், அவளை அவமானப்படுத்தக்கூடாது, ரகசியமாக என்ன பண்ணலாம், ஓடி போயிடலாம், நம்மளை ஊரை விட்டுரும். இதுதாங்க நீதிமான். உன் குடும்பத்தை பற்றி தெரியாதா, உங்கள் அம்மாவை பற்றி தெரியாதா, உங்கள் அப்பாவை பற்றி தெரியாதா, நீ எப்படி இருந்தேன்னு தெரியாதா, அது தெரியா இது தெரியாதான்னு சொல்லி அவமானப்படுத்துவது மற்றவர்களை. ஆமாம், சில பேர் போன் எடுத்து நாலு பேர்த்திட்ட சொன்னால் தான் தூக்கமே வரும்.
அவமானப்படுத்து.
மற்றவங்கள மற்றவங்கள பற்றி சொன்ன அவமானப்படுத்தினாங்க. சில பேருக்கு அப்படி சொன்னால் தான் நல்லா சாப்பிட்டது என்ன ஆகும், ஜீரணமாகும். நாங்கள் பழைய சபையில் இருக்கிறப்ப மாமியாவும் மருமகளும் ஒரே சர்ச்சுக்கு வருவாங்க. நான் ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே மாமியார் மருமகளும் ஒரே சர்ச்சுக்கு வந்துடக்கூடாது ஆண்டவரே, நான் தாங்க முடியாத ஆண்டவரேன்னு. அது ரொம்ப போராட்டமாக இருக்கும். மாமியா மருமக வந்து பேசிக்கிறதுக்கெல்லாம் மாமியா அங்கே தூரத்தில் இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கு. ஒரு இருபது நிமிஷம் பேசிட்டு போனோடனே வந்துச்சு மாமியா. என்ன என்னமோ சொல்லியிருப்பா போல, ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தா போல, என்னைய பற்றி தான் பேசியிருப்பா பாதகத்தி. உடனே ஊழியக்காரர், ஆனால் உண்மையிலே பேசுனது அந்த மாமியா பற்றி தான் இது பேசிச்சு. அப்புறம் ஊழியக்காரர் பொய் சொல்ல, இல்லைம்மா உங்களை பற்றி பேசலாமா, ஒரு சும்மா பைபிளில் டவுட்டு கேட்டுக்கிருந்தாங்க. அவள் டவுட்டு கேட்பா, அவள் என்னைக்கு பைபிள் படித்தா, அவள் என்னைய பற்றி தான் பேசுவா.
ம் எத்தனையோ பொண்ணு வந்துச்சு பாஸ்டர். இவன் சொன்னா கேட்டானா, இந்த பாதகத்தை என்னைக்கு வந்தாலோ அன்னைக்கே குடும்பம் தரிசா போச்சு. எத்தனையோ நல்ல நல்ல வரனா வந்துச்சு. ஆமாம், ஏன் குடும்பம் இப்படி ஆயிடுச்சு, இதுக்கு முன்னாடி இந்த அம்மா நம்ம நாலு கப்பல் விட்ட மாதிரி எப்பயும் இப்படி தான் இருக்கேன். பேச்சு அப்படி மிகப்படுத்தி பேசுறது. அப்போ பாஸ்டர் பார்த்தாரு, சரிங்கம்மா அப்படின்னோடனே இந்த அம்மா போனதுக்கப்புறம் மரும ஒளிஞ்சிருந்து பார்த்துருக்கு. மரும வந்து என்ன சொல்லுது இந்த பிசாசு, என்னைய பற்றி தான் பேசியிருக்கீமே, கர்மம், வீட்டுக்குள்ளே வந்து பெரிய தொல்லைப்படுத்துகிறா பாஸ்டர். இல்லைம்மா உன்னைய பற்றி பேசலாமா, இவர் பொய் சொல் பாருங்க, போதகரே பொய் சொல்ல வேண்டிய ஆளுக்கா இருந்துச்சுன்னு. ஏன்னா அவன் உன்னைய பற்றி சொன்னால் ரெண்டு என்ன பண்ணிடுறான்,
பிரச்சனை.
சர்ச்சுக்குள்ளே சண்டை போட்டு உருண்டுருங்களா அப்படின்னே இவர் இல்லைம்மா உன்னைய பற்றி பேசலாமா, இல்லை இல்லை என்னைய பற்றி தான் அது பேசியிருக்கோம், பயங்கரமான ஆள், பேசிட்டு போகிறா, அனுபவிப்பா அவ அனுபவிப்பா அப்படின்னு போயிடுச்சு. பாஸ்டர் பார்த்தாரு, உங்களுக்கெல்லாம் நான் பாஸ்டராக இருக்கிறதுக்கு என்னையும் நானே என்ன பண்ணிடணும். இது ரெண்டு போனதுக்கப்புறம் மகன் வராரு. பாஸ்டர் ரெண்டையும் வச்சு வீட்டில் வச்சு சமாளிக்க முடியல பாஸ்டர், எனக்கு ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், இந்த ரெண்டைக்கு கிருபத்தை. ஒரு பக்கம் அம்மா ஒரு பக்கம் மனைவி, ரெண்டு தொல்லை தாங்க முடியலை பாஸ்டர். இங்கே வந்தால் தான் அபிஷேகம் அந்நிய பாச, ரெண்டு வீட்டில் பலான பாச பேசுது பாஸ்டர். ஒல அது வேற பாச பாஸ்டர், காது கொடுத்து கேட்க முடியல பாஸ்டர். பாருங்க, மற்றவர்களை மாமியார் அவமானப்படுத்துறது, மருமகளை அவமானப்படுத்து, இது பிசாசின் ஆயுதம்.
அவமானம் அவமானப்படுத்துறது.
நான் சுருக்கமாக சொல்கிறேன். அடுத்து பாருங்க, நீதிமொழிகள் மூணாவது ஆயுதம். வேகமாக சொல்லிட்டு போகிறேன், மணி ஆயிடுச்சு. அடுத்த வாரம் நம்ம நிறையா பார்க்க போகிறோம். மூணாவது நீதிமொழிகள் பதிமூணு மூணை வாசிங்களேன்.
பதிமூணுல மூணு அப்பா.
ஆ பதிமூணு மூணு.
தன் வா தன் பிரயாணத்தை காக்கிறான்.
தான் வாயை திறக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான், தன் உதடுகளை திற.
தன் உதடுகளை விவரி விரிவாய் திறக்கிறவனோ
என்னங்க இப்படி வாசிக்கிறீங்க? ஏய் இருப்பா, ஏய் என்ன பாருப்பா, சத் வாசி, நீ வாசிக்கிற பார்த்தாலே பயமா இருக்கு எங்களுக்கு. ஆ
தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான்.
ஆ ஆ
தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கமடைவான்.
தான் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கமடைவான்.
கலக்கமடைவான்.
பார்த்தீங்களா? தான் வாயை காக்கிறவன் எதை காக்கிறானா? பிராணனை காக்கிறானா, தன்னுடைய இதயத்தை காக்கிறானா. தான் உதடுகளை விரிவாய் திறக்கிறானா, அவன் எதை என்ன செய்ய போறானா?
கலக்கமடைவான்.
கலக்கம் அடைய போகிறான். வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் சாபமான வார்த்தை. இதெல்லாம் எங்க வரும் தெரியுமா? வீட்டுக்குள்ள கணவன் மனைவி சண்டை போட்டால் தான் என்ன பண்ணுவோம்? நான் வெளியிலலாம் சொல்ல மாட்டேங்க, கிறிஸ்தவர்கள் தான் சொல்றேன். சாபமான வார்த்தை, கெட்ட வார்த்தை உங்க வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். கெட்ட வார்த்தைன்னா என்ன வார்த்தை? இந்த குழாயில பேசுற அது வார்த்தை கிடையாது. கெட்ட வார்த்தைன்னா பக்தி கிருத்திக்கு ஏதுவா இல்லாத வார்த்தை. குழாயில பேசுறது அசிங்கமான வார்த்தை, அருவருப்பான வார்த்தை. நான் சொல்ற கெட்ட வார்த்தைன்னா பிரயோஜனம் இல்லாத என்ன வார்த்தை?
வார்த்தை, பிரயோஜனம் இல்லாத வார்த்தை. அப்போ பாருங்க, நான் செத்தாதான் என்ன பண்ணுறோம், உனக்கு அருமை தெரியுமியா?
உனக்கு தெரியும்.
நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு அருமை தெரியாது, நான் செத்தாதான் உனக்கு உன்னை யார் பார்க்குறான்னு பார்க்குறேன். இது அநேகமாக நிறைய மனைவிமார்கள் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ ஒரு கணவர்கிட்ட சொன்னேங்க, வா கல்யாண நாள் வந்தவனே பிரதர் என்ன பண்ணுங்க, உங்கள் மனைவிக்கு நல்லா சேலை வாங்கி கொடுங்க, நல்லா பிரியாணி வாங்கி கொடுங்க, கூட்டு போய் கொடைக்கானல் மலையில் என்ன பண்ணிடுங்க, வாம்மா உனக்கு எல்லாம் வாங்கி கொடுக்குறேன், நீ சாகணும் சாகணும்னு சொன்னேல, வா நானே உன்னை என்ன பண்ணிடுறேன் தள்ளி விடுறேன், உனக்கு எதுக்கு சிரமம்னா வருமா, ஏ என்னையா, அப்புறம் எதுக்கு நீ சாவை பற்றி பேசுகிற? புரியுதா உங்களுக்கு? அப்புறம் எதுக்கு சாவை பற்றி பேசுகிற? நான் செத்தாதான் உனக்கு அருமை தெரியும். ஏய் உனக்கு இருக்குடி இருக்கு, ஏய் நீ வியாதி வந்துதாயா சாவ. ஏய் பாருங்க, சண்டையில் சாவமான வார்த்தை பேசுறது, அரு சபிக்கிறது போட்டு கணவன் மனைவிக்குள்ள சபிக்கிறது. அதெல்லாம் எபேசியர் அஞ்சு பதினாலுல சொன்னேன், வம்பும் புத்தீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள், சோத்திரம் தகுதலே வரும்.
பேச்சும்
வம்பும் புத்தீனமான பேச்சும். நான் சாப்பிட மாட்டேன், நான் சாப்பிட மாட்டேன், ரெண்டு நாள் மூணு நாள் கூட சாப்பிட மாட்டாங்க சண்டையில். இதுதான் பிசாசின் ஆயுதம். நான் என்ன சொல்கிறேன், சண்டை போட்டேன்னா உன் கணவனை வெறுப்பேற்றனா அன்றைக்கி தான் நீ பிரியாணி சாப்பிடணும். வாங்கி என்ன சாப்பிடணும்?
பிரியாணி சாப்பிடு.
ஆமாம், தலப்பாக்கட்டி பிரியாணி வாங்கி சாப்பிடணும். அப்போ தான் உன் கணவர் பார்ப்பார், என்னடி இவ்வளோ சண்டை போட்டு பிரியாணி சாப்பிட்ற, அப்போ தான் நீ வந்து அனிப்பால பிரியாணி வாங்கி சாப்பிடணும் பாரியா. ம் அதை விட்டுப்பட்டு நீ சாப்பிடாமல் இருந்தேன்னா பிசாசின் ஆயுதம். போன வாரம் ஒரு இது சொன்னேன் பார்த்தீங்களா, பாஸ்டருக்கு போன் வருது, பாஸ்டர் சீக்கிரம் வாங்க பாஸ்டர், ரெண்டுல இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணிடணும், இந்த ஆளு கூட நான் வாழ முடியாது. இந்த அம்மா அவர் போன் எடுத்துட்டு, பாஸ்டர் வாங்க பாஸ்டர், இதோட தி ஜெபம் பண்ணி பிரிச்சு விட்டுருங்க பாஸ்டர், அவ பாட்டு போட்டோம் ஒன்று. இவருக்கு வெளிநாட்டிலேருந்து ஒரு ஊழியக்காரர் வந்திருக்கிறாரு, இவரை விட்டு இப்போ போக முடியாது. அப்படியே முழிக்கிறார், ஐயையோ ரெண்டுமே கோளாறான கேஸு, ஒன்று ஒன்று கூட தெளிவாக இருந்தால் பரவாயில்ல, ரெண்டு கோளாறாக இருக்குமே, போனால் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் உட்காந்து பிளேடை போட்டே அறுத்துருங்களே, இது இது சொல்ல அது சொல்லன்னு அப்படியே பார்த்துட்டு என்ன செய்ய சிஸ்டர். அப்போ சிஸ்டர் வெளிலேருந்து ஊழியக்காரங்க வந்திருக்காங்க சிஸ்டர், நாளைக்கு வரேன் பாஸ்டர், நாளைக்கு வரக்குள்ளே ஒரு பணம் விழுந்துரும் பாஸ்டர், இப்பயே வாங்க. உடனே ஒரு கார் எடுத்துட்டு போவேல ஆண்டவர் ஐடியா கொடுத்தாராம், இதை இதை செய்ப்பா, இதை இதை செய்யினானே. நேராக காரில் போனாராம். போய் காரை வாசல் முன்னாடி நிப்பாட்டி, பாஸ்டர் வாங்க வாங்க உங்களை தான், ஏய் வாங்க காரில் ஏறுங்க. இல்லை பாஸ்டர் பஞ்சாயத்து, காரில் ஏறுங்க பிரதர், சிஸ்டர் காரில் ஏறுங்க. சும்மா சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து பேசிக்கிறீங்க, நானும் காலைல இருந்து சாப்பிடாம இருக்கோம், சும்மா காரில் ஏறுங்க அப்படின்னே ரெண்டு பிள்ளைகளும் காரில் ஏறிட்டாங்க, புருஷன் பொண்டாட்டியும் காரில் ஏறிட்டாங்க. நேராக கார் போய்கிட்டு இருந்துச்சான். பாஸ்டர் நான் என்ன சொ பேசாதீங்க பிரதர், பேசாதீங்க, பசியில் இருக்கிறோம், உங்கள் பஞ்சாயத்து அப்புறம் பேசிக்கிறோம், பேசாமல் வாங்க. நானும் ஊழியக்காரன் காலையிலேருந்து சாப்பிட பேசாமல் வாங்கன்னு போய் ஒரு பெரிய ஹோட்டலில் நின்றவனே, பிரதர் உள்ள வா, உள்ளெல்லாம் வர முடியாது, ரெண்டில் ஒரு முடிவு அத்து விடுங்க பாஸ்டர். ஏய் உள்ள வாயா கூட்டு போயிட்டார். கூட்டு போய் சேரில் உட்கார வச்சு மட்டன் பிரியாணி மெனு போட்டாங்களாம். ரெண்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் முகத்தை திருப்பிட்டு உட்காந்துருக்கான் அப்படின்னு. ரெண்டு பிள்ளைங்க அப்படியே உட்காந்துருக்கு. ஃபஸ்ட்டு கேட்டாராம், மட்டன் பிரியாணியா சிக்கன் பிரியாணியா? மூணு தடவை கேட்டாராம், மட்டனா சிக்கனா, சிக்கனா மட்டனா? அதெல்லாம் வேணாம் பாஸ்டர், நீங்கள் என்ன பாஸ்டர் பஞ்சாயத்தை தீர்த்துடையும் பார்த்தா அவன் இங்கே கூட்டு வந்து மறுபடியும் மூணு தடவை mutton biryani chicken biryani chicken. சில பேர்த்துக்கு பசிக்காது, ஆனால் பிரியாணி அண்டா பார்த்தா பசி எடுத்துன்னு பார்த்தீங்களா, அந்த மாதிரி கேஸ் இது. மட்டனா சிக்கனானே இந்த ஆளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. மட்டன் சொல்லுங்கள் பாஸ்டர், மட்டன் சொல்லுங்கள் பாஸ்டர். பொண்டாட்டி பார்த்தால இந்த சண்டையில் வெக்கம் இல்லாமல் நீலாம் மட்டன், ஆ சரி மட்டன் பிரியாணி சாப்பிட்றேன்னு கேட்டப்ப மனைவி சொல்லிச்சான், எனக்கு ஒரு மட்டன் பிரியாணி சொல்லு, அந்த ஆளே சாப்பிட்றேன் நான் சாப்பிட்றேன் பாஸ்டர். பிள்ளை ரெண்டு பார்த்தாங்களா, ஐ உங்களுக்குடா எங்களுக்கு சிக்கன் கிரில் சொல்லுங்க பாஸ்டர். இந்த இந்த ரெண்டு சண்டையினால் அதாச்சும் நம்மளுக்கு கிடைக்குது. சரி, ஒரு காணிக்கை பாட்டை நம்ம பாட போகிறோம். நம்மளுக்கு ஆட்டம் வந்துருச்சு, மிச்சத்தை நம்ம அடுத்த வாரம் பார்க்க போகிறோம். எல்லாம் நம்ம காணிக்கையை செலுத்துவோம். இருப்பா போய்க்கிறேன்.